அம்மா ஆதி பராகத்திய நாக்கல வைத்துக்கிட்டு அடக்கடகா பல இந்த 8 நம்பர் நல்ல விஷயம் இருக்குது அந்த பாப்பாவுக்கு கூடி செக்றமே கல்யாண விஷயம் வர போகுது காலையில சூரிய உதயத்தல கடிகாரத்தல மணி ஏள காட்டும் போது ஒளிச்சு முழிங்க வாசல் பக்கமா வந்து நிக்கணும் வாசல் பக்கமா வந்து நின்னு தென்கணக்கு திடே பார்த்து திரும்பி நிக்கணும் தெருங்கணக்க detailed-ல பாப்பவ கட்டிக்க போற மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளையோட அங்க அடயனட்டே கவனமா கேட்டேடாயே மாப்பிள்ளை தகுப்பும் இல்ல கருப்பும் இல்ல மாப்பிள்ளை மானம். மாப்பிள்ளை உனக்கு சொந்தம் இல்ல வந்தம் இல்ல. ஆனா வீடு இருக்கு. காலையில 7 மணிக்கு கண்ணதிரே வருவார். கண்ணதிரே வரும்போது கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டை வெள்ளை கருப்பு சட்டை காலையில மணி. காலையில ஏழு மணி கருப்பு சேட்டை வெள்ள பெண்டு எக்கம்மா சொல்றா நான் சொன்ன கண்டிப்பா நடக்கும் தாயே வரட்டுமா வரது காலையில ஏழு மணி காலையில ஏழு மணி கருப்பு சேட்டை வெள்ள பெண்டு எக்கம்மா சொல்றா ஜெக்கம்மா சொல்றா டெய் ஜெக்கம்மா

காலையில ஏழு மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா அந்த நேரத்துல என்ன கத்திக்க போறவர் வருவாரா ஓஹோ ரொம்ப சந்தோஷங்க அவர் எப்படி இருப்பார் அடையாளம் சொல்லி இருப்பானே அதாவது என்ன பேண்ட் என்ன சொன்னாரே வெள்ள ஷர்ட்டு கருப்பு பேண்ட் நல்லா யோசனை பண்ணி பாருங்க கருப்பு ஷர்ட் வெள்ள பேண்டா தாங்க இருக்கும் கிடையவே கிடையாது எனக்கு நல்லா கேட்டுச்சு வெள்ள ஷர்ட்டு கருப்பு பேண்ட் வெள்ள சட்டை விட

எத்தனை மணிக்கு வருவாரு அவர் 8 மணிக்கு வருவாரு சரி வந்தாருனா மிஸ்டர் சூரியபாபு ஆர்ட்ஸ் காலேஜ் ப்ரொபசர் வந்தாருன்னு சொல்லுங்க சொல்லுங்க நான் எங்க வேண்டாம் நானே பாத்து இல்ல பரவாயில்லை நீங்க சொல்லுங்க நான் மணிக்கு வரேன் நீங்க கண்டிப்பா இதே வருவீங்க இல்ல ஏன் இது இருக்கு இல்ல இது நல்லா இருக்கு பட் நல்ல வாங்க

அவன் குருடு போல இருக்கீங்க கண்ணாடி போட்டுருக்கான் ஏய் நீங்க கூட கண்ணாடி போட்டுருக்கீங்க இது கூலிங் கிளாஸ் அது கூலிங் கிளாஸ் இவ்வளவு நல்ல இங்கிலீஷ் பேசுறாரு ஹவ் ஸ்வீட் இஸ் நோ நான் கூட இங்கிலீஷ் பேசுறேன் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான் இங்கிலீஷ் பேசி நீங்க பார்த்தது இல்லையே எங்கட்ட யாரும் பேசல அதனால நானும் பேசறது இல்ல அந்த குடுகுடுப்பு சொன்னது அவன் சொல்றத நீங்க நம்பாதீங்க இந்த ஏரியா குடுகுடுப்பு காரன் சரியில்லை அவன் சொல்றது எதுமே நடக்கிறது இல்ல அவன் பிராட் பரவாயில்ல அவ சாயங்கால வந்த உடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்பு சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லப் போறேன் நீங்க சாய் ரொம்ப கோல் பிள்ள இருக்கு இருபத்தஞ்சு திருடி கொடுத்தா கருப்பு சட்டம் என்ன பண்ண சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த கிட்ட என்ன சொன்ன

மூணு பேர் அப்டிகேஷன் போட்டு சாங்ஷன் பண்ணலான்னு இருக்க என்ன யார செலக்ட் பண்றதுன்னு குழப்பமா இருக்க நீ யாரையும் லவ் பண்ணல யோசிக்க என்ன இருக்கு உங்க மூணு பேரும் எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனா சொல்ல வேண்டியதானே பாவங்கா என் மேல இருக்கிற லவ்ல அந்த மூணு பேரும் எங்க வீட்டுல எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது இப்ப போய் அவங்கள பிடிக்கலன்னு சொன்னா அவங்க மனசு எவ்ளோ சங்கடப்படும் அதுக்கு நீ என்ன பண்ணுவ அது அவங்க தலையெழுத்து இல்ல இவ்வளவு நாளா இவ்வளவு இதா பழகிட்டு இப்ப திடீர்னு தெரிஞ்ச மறு நிமிஷமே அவன் துண்டைக்கானோ துணியை காணும்னு இடத்த காலி பண்ணிடுவான் அப்புறம் ஜென்மத்துக்கும் வீட்டு வாசப்பக்கமே வர மாட்டான் இல்ல ருக்மணியக்கா இது வரைக்கும் வேணா நீங்க சொன்னது சரியா நடந்திருக்கலாம் ஆனா இப்ப சொன்னது தப்பு நான் லவ் பண்ணலன்னு சொன்னா ஓடி போற அளவுக்கு மோசமான ஆளுங்க கிடையாது எப்ப போல எங்க வீட்டுக்கு வருவாங்க என் கூட பழகுவாங்க சரி இது வேணா நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும்

தமிழ் பொண்ணுத்தான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு என்ன பாச்சி தொழில் என்ன பாச்சி பாருங்க என்ன பாச்சி வீதியில இருந்து நம்ம சந்து மூல திரும்பி இருப்பமா தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்க சரு சருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்கிச்சுமா ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசு இருக்குமா

பக்கத்துல வந்து நின்னா தூரத்துல இருந்த கല്ലை சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு கல்ல எடுத்து சறி சறுனு அடிச்சிட்டமா அப்பா ஐயோ அப்பா சாரிப்பா கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க சரிமா போங்க திருச்ச இந்த டான்சர் வரப்போதே ஜோசியக்காரன் பார்த்தேன் வாழ்க்கையில போல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போடுன்னு சொன்னான் முதல் மாற்றமே இப்படி ஆயிpostcss அப்பா

உருவே என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க நல்லாரு நல்லாருத்தான் இருப்பேன் ஐயோ அடி நல்லாடி வரலாறு காணாத அடியுமா நானாவது கணக்கோட அடிச்சேன் அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சு போட்டான் எலும்புகளான் ஒரு மாவா போச்சு ஏமா கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன் சரி தாத்தா நீங்க போய் படுங்க யாரு உள்ள படுத்திருக்கிறது அப்பா கொப்பனா இன்னி பண்ணிட்டு கட்டு விட்டு கீழே இருக்கடா நான் படுக்கணும் ஏமா அவனும் கட்டு கட்டி போனான் இருக்குது அவன் இங்க போய் மாட்டினா ராஜேந்திரன் கிட்ட தெரியுமா அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி மாத்துவான்

அம்மா வேற அரிசி கழித்து போயிருக்காங்க அந்த கோவத்துல ஏதாவது அம்மா வழியில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க இதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துற சொல்லி சொன்னாங்க